ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சக்தி வாய்ந்த நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் எப்படி போட்டுக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்க போகிறோம். இப்போ எல்லாம் என்ன இப்போ உள்ள காலகட்டத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து எதிரி பிரச்சனை வந்து ரொம்ப இருக்குது. கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரியாக இருக்கலாம், தெரியாத எதிரியாக இருக்கலாம், இல்லை இனிமேட்டு நமக்குன்னு புதுசாக வரக்கூடிய எதிரிகளாக இருக்கட்டும். இந்த புல காலகட்டம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா எதிரிகள் தான், போட்டி பொறாமைகள் தான் காரணம். அவங்க எல்லாமே முன்ன நேரடியாக எதுவுமே பண்ண மாட்றாங்க, மறைமுகமாக தான் பண்ணுறாங்க. அதனால் வந்து இப்போ எங்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இது மாதிரி சாமி நாங்களே எங்களுக்கு எப்படி நாங்களே எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு விஷயம் எப்படி பண்ணிக்கிறதுன்னு கேட்குறாங்க. அதுவும் வந்து எந்த ஒரு பூஜை முறையும் இருக்கக்கூடாது, மந்திர உருவம் கொடுக்கக்கூடாது, எந்த பொருட்களும் வச்சுக்கவும் கூடாது, இது நாங்களே எங்களுக்கு எப்படி எளிமையான முறையில் போட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க எங்கிட்ட அதிகமாக. அதுக்கு வழி இருக்குது, சரிங்களா? அதுக்கு வழி இருக்குது, எளிமையான முறை இருக்குது, சரிங்களா? இது வந்து எதிரிக்கு மட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து நாலு இடத்துக்கு வெளியே போகிறீங்க, ஒரு ஆணோ பெண்ணோ வெளியே போகிறீங்க, போகிற இடம் வந்து எந்த இடமா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு அங்கே போய் போகிற இடத்துக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் நம்மளை வந்து தொடாமல் இருக்கிறது, இல்லை பின்தொடராமல் இருக்கிறது, பொதுவாகவே இயற்கையாக எதிரி இருக்குதோ இல்லையோ எனக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் எல்லாமே நீங்கள் சாமானிய மக்கள் அனைவரும் இதை வந்து பயன்படுத்தலாம், தைரியமாக பயன்படுத்தலாம். ஏன்னா நான் ஆரம்பத்தில் சொன்னதான் இது எளிமையான முறை, எந்த ஒரு பூஜை கிடையாது, பொருட்கள் கிடையாது, மந்திரம் உரு கொடுக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது, சரிங்களா? இது வந்து முழுக்க முழுக்க தியானத்தில் பண்ணுறது, சரிங்களா? உங்களுக்கு நீங்களே அமைச்சிக்கலாம், சரிங்களா? எந்த ஒரு இது வேண்டாம். இது செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி தான், மது மாது சூது இருக்கவே கூடாது, ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், அவ்வளோதான். ஒரு ஒழுக்கங்கிறது உங்கள்கிட்ட இருந்தாவே போதும். உங்களுக்கு நீங்கள் எந்த சூழ்நிலை எதிரி உங்களை என்ன தான் நினச்சாலுமே வந்து எந்த சூழ்நிலை மாந்திரிக ரீதியாகவும் சரி, எது தாந்திரிக ரீதியாகவும் சரி, உங்களை எந்த சூழ்நிலையும் உங்களை வந்து அடிக்க முடியாது, சரிங்களா? எந்த சூழ்நிலையும் உங்களை வந்து அடிக்கவே முடியாது. தெய்வம் எதிர்த்து நிற்கும். ஏன்னா இது நீங்கள் வந்து அந்த தெய்வத்தோட பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே நீங்கள் இருப்பீங்க. எப்படி அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளேயே நீங்கள் அமர்ந்திருப்பீங்க, அது மாதிரி உடைக்க முடியாது, சரிங்களா? சரி, இது என்னப்பா எளிமையான முறைன்னு சொல்லி அது எப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஒரு வளர்பிறையில் பார்த்து ஒரு வெள்ளிக்கிழமை பார்த்துக்குங்க. இதை வந்து பௌர்ணமியில் ஆரம்பிக்கலாம், அமாவாசையில் ஆரம்பிக்கலாம், வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கலாம். இந்த 3 நாளில் மட்டும் தான் ஆரம்பிக்கணும். அது வளர்பிறை வெள்ளிக்கிழமை வளர்பிறை ஆரம்பிங்க. அமாவாசை பௌர்ணமி காலைல பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சு போட்டு சுத்த பத்தமாக உங்கள் பூஜை அறைக்கு வந்துடுங்க. வந்துட்டு இது செய்கிறதுக்கு ஒன்று பூஜை அறையாக இருக்கணும், இல்லையா சிவன் கோயிலாக இருக்கணும். இந்த ரெண்டு இடமும் தான் நீங்கள் வந்து இந்த தியானம் பண்ணணும். மற்ற எங்கேயும் தியானம் பண்ணால் அது அவ்வளோ சிறப்பாக இருக்காது, சரிங்களா? உங்கள் பூஜை அறையில் வந்து கீழே விரிச்சு ஏதாச்சும் விரிப்பு விரிச்சுக்குங்க. உங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்க அப்படின்னா, எந்த தெய்வத்தை நீங்கள் வந்து பிடிச்ச இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தோ அதை வச்சு தான் வந்து பாதுகாப்பு கவசம் போட போகிறீங்க. பூஜை அறையில் ஃபஸ்ட்டு விளக்கை கொளுத்திட்டு சாமி மனசார வேண்டிட்டு உங்கள் மனக்கண்ணில் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போயிருப்பீங்க, அந்த சிலை எப்படி இருக்கும், சரிங்களா? அதை முழுமையாக கற்பனை பண்ணுங்கள். அந்த சிலையை வந்து மனசில் பதிய வைங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமாக இருக்கலாம், காளி, முனி, கருப்பன், ஐயனார், எந்த தெய்வமான இஷ்ட தெய்வம் இருக்கலாம். சரிங்களா? அந்த தெய்வத்தை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க இல்லையா? பார்க்கலையா? அந்த ஃபோட்டோவில் அந்த தெய்வம் முருகனா, அந்த முருகன் இது எப்படி இருக்கும், விநாயகன் எப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வம் வந்து மனக்கண்ணில் வந்து பதிய வைங்க. தியானம் அப்படியே அமைதியாக மனசை ஒருநிலைப்படுத்தி பதிய வைங்க. பதிய வச்சுட்டு அப்புறம் தீபத்துக்கு முன்னாடி அமர்ந்துட்டு அந்த தெய்வம் வந்து உங்களை நாலாபுறமும் உங்களை பாதுகாக்கிற மாதிரி, அதாவது உங்களுக்கு முன்ன பின்ன வலப்புறம் இடப்புறம், அதாவது நீங்கள் நடுவில் அமர்ந்துக்கிட்டு கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கில் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி நடுவில் நீங்கள் அமர்ந்துருக்கிற மாதிரியும் நாலாபுறமும் அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக நிற்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கிங்க. சரிங்களா? கற்பனை பண்ணி அந்த தெய்வத்தோட பாதுகாப்பு கவசத்துக்குள்ள நீங்கள் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி அதையே அப்படியே அந்த அந்த கற்பனை பண்ணி அந்த அந்த விஷயத்தை அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படியே உங்கள் அந்த அந்த கற்பனை பண்ண பண்ண அந்த 4 தெய்வமும் உங்களை அப்படி எப்படி சொல்கிறது, ஒரு நெருப்பு வளையம் மாதிரி உங்களை பாதுகாக்கிற மாதிரி, நல்லா புரிஞ்சுக்குங்க. நெருப்பு வளையம் மாதிரி உங்களை பாதுகாக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிட்டு அதையே கற்பனை பண்ணிக்கிட்டே இருங்க, அவ்வளவுதான். சரிங்களா? இது எவ்வளோ நேரம் பண்ணணும் சாமி அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் பண்ணாவே போதும். இல்லையா கால் மணி நேரம் பண்ணால் போதும், ஒரு நாளைக்கு மட்டும். சரிங்களா? ஒரு நாளைக்கு மட்டும் பண்ணால் போதும். அன்றாட தினைக்கு பண்ணிக்கிட்டே இருங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இது வாழ்நாள் ஃபுல்லா அன்றாடம் பண்ணிக்கிட்டே இருங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா, எதிரிகளை உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கெட்டது பண்ணணும்னு நினைக்க, ஒரு மாந்திரிக ரீதியாக அதை பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, பில்லி சுனி ஏவல் செய்வன கோளாறு எதுவுமே பண்ண முடியாது. எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் வெளியே போனால் உங்க வந்து தொடாது. சரிங்களா? ஒரு பெண்களாக இருக்கட்டும், இல்லை நம்மளா வண்டியில் கிண்டியில் போகிறப்ப எந்த ஒரு துஷ்ட சக்தியும் வந்து அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா நம்மள்ட்ட வந்து நெருங்கவே நெருங்காது, இது நெருங்க விடாது. சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது, எந்த சூழ்நிலையும் தெய்வம் வந்து நம்மளை எதிரிகள் வந்து நம்மளை வந்து எந்த சூழ்நிலையும் நம்மளை வந்து தொட முடியாது. சரிங்களா? இது என்ன பண்ணும் அப்படின்னா வந்து நம்மளை வந்து ஒரு பாதுகாப்பு, ஒரு கவசம், ஒரு நெருப்பு வளையம் மாதிரி நம்மளை போட்டு உள்ளார உட்கார வச்சுருக்கோம். இல்லையா அந்த தெய்வத்தை வந்து 4 புறம் நிப்பாட்டினீங்களா? இப்போ இல்லை அப்படி நிப்பாட்ட முடியலையா, எட்டு திசையில் நிப்பாட்டுங்க. எப்படி 8 திசையில் நிப்பாட்டுங்க. இல்லை அப்படியும் பண்ண முடியல சாமி அப்படின்னா தெய்வத்தை வந்து 4ஆக பிரிச்சுடுங்க. அந்த தெய்வம் வந்து தலையில் அமர்ந்திருக்கிற மாதிரியும், நெஞ்சு மார்பில் அமர்ந்திருக்க மாதிரியும், வயிறு பகுதியில் அமர்ந்திருக்க மாதிரியும், கீழே முழங்கால கீழே அமர்ந்திருக்க மாதிரி அப்படி கற்பனை பண்ணி, அதான் அந்த தெய்வம் உங்களுக்குள்ளே அடங்கியிருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிங்க. சரிங்களா? இது ஒரு தெய்வத்தை வச்சு நீங்கள் வந்து நாலாபுறமும் வந்து உட்கார வைக்கலாம். இல்லை சாமி 4 தெய்வம் எனக்கு பிடிச்சும், 4 தெய்வம் இன்னும் ஈஸி, ரொம்ப நல்லது. 4 தெய்வத்தை நிப்பாட்டுங்க, முன்னும் பின்ன வலப்புறம் இடப்புறம் நிப்பாட்டின்னு வச்சுங்களேன். உங்கள் சப்போஸ் உங்கள் எதிரியே உங்களுக்கு மாந்திரிகம் ஏதாவது பண்ணணும்னு நினச்சா கூட ஒரு தெய்வத்தை வந்து தொட வரும்போதே மற்ற 3 தெய்வம் வந்து என்ன பண்ணும், முந்திட்டு போய் அடிக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அவனே அடிக்க ஆரம்பிக்கும். பாதுகாப்பு கவசம் கொடுக்குறதுங்கிற காட்டியும் எய்த்தவனை அடிக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இது வந்து என்னங்க இதெல்லாம் வந்து என்ன ஏற்றுக்க முடியாது இருக்குதா அப்படின்னா, தயவு செய்து நம்புறவங்களுக்கு நம்புங்க, நம்பாதவங்களுக்கு வந்து அது உங்கள் விருப்பம், நான் நம்ப சொல்லலை. சரிங்களா? இதில் உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம். எப்படி இது உங்களுக்கு வந்து இதெல்லாம் நம்ம சாதாரணமாக தெரியலாம், நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப உடற்கட்டு திசைக்கட்டுக்கு மேலே அது மாதிரி பவர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஒரு உடற்கட்டு திசைக்கட்டுக்கு சமம் இது வந்து. சரிங்களா? இதுக்கு மேலே எளிமையாக வந்து இருந்தாலும் ஆனால் இது வந்து ரொம்ப எளிமையானது, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வலையை உங்களை சுற்றிக்கிட்டே இருக்கும். இதை தினைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் காலைல பிரம்மமுகத்தை எந்திரிச்சு இதை தியானம் ஒன்றும் இல்லை, தியானம் எளிமையான முறை தியானம் மட்டும் பண்ணிக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து சோதிச்சு பாருங்கள். நான் சொல்கிறது எல்லாமே ஒளிவு மறைவு எதுவுமே கிடையாது. நான் கொடுக்குற ஒளிவு மறைவு நான் சொல்லிடுவேன், உங்களுக்கு ஒளிவு மறைவு எதுவுமே நான் கொடுக்கல, சரிங்களா? இது மிக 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 எளிமையான முறை, உங்களுக்கு நீங்களே போட்டுக்கிறது தான். என்கிட்ட எல்லாமே கேட்டதுனால நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு பயன்படுத்தி பாருங்கள், சரிங்களா? நம்பிக்கை இருந்தால் பயன்படுத்தி பாருங்கள். யார் வேணால் சொல்லலாம், எளிமையான முறை தான், சரிங்களா? அப்புறம் நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை வந்து தியானம் பண்ணி வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த தெய்வத்துக்கு நீங்கள் மாதத்துல ஒரு நாள் போயிட்டு ஒரு சின்ன ஒரு அர்ச்சனை நீங்கள் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கணும், பண்ணிட்டு வாங்க. இல்லை அந்த தெய்வம் வந்து எங்கள் குலதெய்வம்லாம் வெளியூரில் இருக்குது அப்படின்னா உங்கள் தெய்வம் மாதிரி பக்கத்தில் எந்த தெய்வம் அருகில் இருக்குதோ, சரிங்களா? அம்மன்னா அம்மன், காளினா காளி, முருகன் அந்த உங்கள் வீடு உங்கள் இருக்கிறது பக்கத்தில் எந்த தெய்வம் இருக்குதோ அந்த கோயிலுக்கு அர்ச்சனை போயிட்டு மாதம் மாதம் போயிட்டு ஒரு சின்ன ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? இது அவ்வளவுதான். தைரியமாக பண்ணுங்கள், தயவுசெய்து நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நம்புனாதான் இங்கே எல்லாமே, சரிங்களா? நம்புங்க, உங்களை நீங்கள் நம்புங்க, சரிங்களா? கண்டிப்பாக இது முழுமையாக வேலை செய்யும், சரிங்களா? பவர்ஃபுல்லாக முழுமையாக வேலை செய்யும். அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.